ஐஸ் கட்டியா இருக்கு. ஸோ இதெல்லாம் பனி ஐஸ் கட்டி இருக்குன்னு. இது ஃபுல்லாவே ஐஸ் கட்டி தான். இந்த சைடு நார் இல்ல, இது வந்து கீழே உள்ளது, மேலே உள்ளது. இது ஃபுல்லாமே ஐஸ் கட்டி. நீங்க மட்டும் தெளிவா ஷூ போட்டு வந்துட்டீங்க, நான் செருப்பு போட்டு காலெல்லாம் பிடிச்சி இழுக்குது. அப்பா, இன்னும் இங்க பனி கிடக்கு.
ஹாய் மக்களே, குட் மார்னிங். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புதுக்கடி எஸ்டேட்டில் வந்து கிரவுண்டில் பனி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எங்கள் அண்ணன் கால் பண்ணி சொன்னாங்க. உடனே நானும் கருவாவும் பைக் எடுத்துகிட்டு அதை ஷூட் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ யார் யார் ஏரியாவில் எந்த அளவுக்கு குளிர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் மக்களே, தென்னகத்து காஷ்மீராம் நம்ம மூணார்ல இப்போ வந்து பனி சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புல்லுல பனி ஐஸ் கட்டி எந்த அளவுல இருக்குன்னு பாருங்க. கிட்ட வந்து காமிங்க. இதுக்கு வந்து கெண்டை பனி அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லு மேல ஃபுல்லாமே ஐஸ் கட்டி தான். ஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லாமே ஐஸ் கியூப், புல்லு ஃபுல்லா ஐஸ் கட்டி தான். இங்க பாருங்க, லாஸ்ட் வீக் ஆல்ரெடி நம்ம ஏரியால -2 ஆயிடுச்சு. இப்போ நாங்க இருக்கிற ஸ்பாட் பாத்தீங்கன்னா புதுக்கடி. புதுக்கடியில தான் ஆத்துக்கிட்ட நிக்கிறோம். இந்த ஏரியா ஃபுல்லா பனி. இன்னும் கொஞ்சம் குயிக்கா வந்திருந்தேன்னா அதிகமா பனி பார்த்துருக்கலாம். பட் என்னன்னா பைக் கூட டிரைவ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பனி. ஒன்னு எடுத்து கூட காமிப்போமா? இதோ இது ஃபுல்லா பனி, ஐஸ் கட்டி தான். ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு உறைஞ்சிருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. பேக்ரவுண்ட் ஃபுல்லா வாயில இருந்து எப்படி புகை வருது. செம்ம குளிர். இதெல்லாம் பனி. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறதுக்காகவே ஏர்லியா அங்கே வந்துட்டோம். ஃபுல்லாமே பனி தான். அங்க பாருங்க மஞ்சு மூட்டை எந்த அளவுக்கு இருக்குன்னு பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு இங்க பனி கூடுதலா இருக்கு. இந்த ஒரு கட்டையில இருக்கு பனி. இந்த கட்டையில பாருங்க எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி இருக்குன்னு. இது ஃபுல்லாவே ஐஸ் கட்டி தான். இந்த சைடு நார்மலா இருக்கு, இந்த சைடு பனி விழுந்த இடம்.
நல்லா பனி.
இதெல்லாம் நிறைய விழுந்திருக்குல்ல
நல்லா பனி.
பனி.
குளிர் நடக்கவே முடியல. இதுலயும் விழுந்திருக்கு பாருங்க.
ஆமா,
இதுலயும் விழுந்திருக்கு. இதுல இல்ல, இது வந்து கீழே விழுது, மேல விழுது. இது ஃபுல்லாமே ஐஸ் கட்டி. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டி தாங்க.
இங்க வா. இதுல உட்காந்து உனக்கு இந்தா. தொட்டு பாரு, சும்மா தொடு. கொண்டு எடுங்க.
மக்களே, இப்போ நம்ம இருக்கிற ஸ்பாட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து புதுக்கடி ஆத்துக்கிட்ட எடுத்தோம். இப்போ வந்து புதுக்கடி கிரவுண்டில் இருக்கிறோம். இது ஃபுல்லாமே ஐஸ் கியூப் தான். ஸோ உண்மையிலே பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்கு. மக்களே, எனக்கு நடக்க கூட முடியல. பயங்கரமா காலெல்லாம் கெட்ட பிடிச்சி இழுத்துருச்சு. அவசரத்துல வந்தேன், ஷூ போடாம வந்துட்டேன். எப்ப சாமி, நடக்க முடியல. சீக்கிரம் வெயிலுக்கு போங்க. வெயில்ல போய் 2 நிமிஷம் நின்றுட்டு தான் போகணும். அத்தே சாமி, இந்த கெண்டமணி காலை பிடிச்சி இழுக்குன்னு சொல்லுவாங்களா, அது இதானே. ஒரு நிமிஷம் வெயில் நின்றுட்டு தாங்க போகணும். அப்பா, நாளைக்கெல்லாம் வந்தா ஷூ போட்டுட்டு தான் போகணும். சாமி, காலெல்லாம் இழுக்குது. நீங்க மட்டும் தெளிவா ஷூ போட்டு வந்துட்டீங்க, நான் செருப்பு போட்டு காலெல்லாம் பிடிச்சி இழுக்குது. அப்பா, இன்னும் இங்க பனி கிடக்கு.
அது பண்ணி.
நாளைக்கெல்லாம் ஷூ போட்டு தான் வரணும்.
அப்படியே ஷூட் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மூணார்லேருந்து யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.